முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 19ஆம் தேதிக்கு பிறகு கேதுவின் இரட்டை பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது கேது ராசி மற்றும் நட்சத்திர மாற்றத்திற்கு ஆளாக இருக்கிறார். இப்பொழுது இரண்டு பயிற்சிகளும் ஒரே மாதத்தில் ஏற்படுவதால் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடிக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது கேதுவின் இரட்டை பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மே 19ஆம் தேதிக்கு பிறகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு கேதுவின் நட்சத்திரம் மற்றும் ராசி மாற்றமானது மிக பெரிய அளவில் நன்மைகளை தேடித்தர இருக்கிறது. ரிஷபராசிக்காரங்க இந்த நேரத்துல புதுசா, அதாவது வாகனம் அல்லது சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை விட இப்பொழுது சீரும் சிறப்பாக இருக்கும். முக்கியமா ரிஷபராசி அன்பர்களை, நீங்கள் விரும்பிய பல விஷயங்களை இந்த நேரத்தில் நீங்கள் அடைய முடியும். நீண்ட நாட்களாகவே பல முயற்சிகளை செய்துகிட்டு இருக்கீங்க, ஆனா ஒரு பலனும் கிடைக்கல. தற்பொழுது நீங்கள் இப்பொழுது எதை செய்ய நினைத்தாலும் கூட போதும், அப்படியே அது வெற்றியாய் மாறிவிடும். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமா அதாவது உங்களை விரும்பும் பல விஷயங்கள், நீங்கள் விரும்பும் பல விஷயங்களை இந்த நேரத்தில் அடைய முடியும். உங்களை பற்றி மற்றவர்கள் தவறான ஒரு எண்ணத்தில் இருந்தால் இப்பொழுது அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. திருமணமான கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமும் ஒற்றுமையும் அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாகவே கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத மனதில் ஒரு கவலை, பேச்சுவார்த்தையே இல்லாமல் இரண்டு பேரும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து வந்தீங்க. தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. வீட்டிற்காக சில முக்கியமான ஆடம்பர பொருட்களை இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு சிறப்பான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. புதிய திட்டங்களில் பங்கேற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அலுவலகத்தில் முக்கியமாக உங்களுடைய செயல்திறன் காரணமாக உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் பாராட்டை நீங்கள் பெறக்கூடும். அந்த பாராட்டு காரணமாக நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக, சம்பள உயர்வுக்காக காத்து கொண்டிருந்த உங்களுக்கு இரண்டுமே கிடைக்க போகுது. முக்கியமா உங்களுடைய குடும்பத்தினரின் முழு ஆதரவும் உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய ஆதரவு கிடைத்து விட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில ஜெயித்து விடலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்தும் இந்த கேதுவால் ரிஷபராசிக்காரர்களுக்கு மே 19ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் கடந்த, அதாவது எப்பொழுது 2025 பிறந்ததோ அப்போதிலிருந்தே பல விதமான பண கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் சந்திச்சுட்டு வரீங்க ரிஷபராசிக்காரங்களே. அந்த பண கஷ்டம், பண பிரச்சனை அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. முக்கியமா இந்த கேது பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கேது பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கேதுவின் இரட்டை பெயர்ச்சியானது பல்வேறு நன்மைகளை அளிக்க இருக்கிறது. அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் உங்களது வாழ்க்கையில் நிலவி வந்த அனைத்து நிதி சிக்கல்களும் இந்த நேரத்தில் முடிவுக்கு வந்துவிடும். பலவிதமான பண பிரச்சனைகளை மட்டுமே நீங்க வாழ்க்கையில கடந்த 5 மாசமாவே பார்த்துட்டு வரீங்க. அதாவது புது வருடம் பிறந்துரும், நமக்கு நல்ல காலம் வந்துருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த உங்க கனவு அப்படியே இப்பொழுது ஏமாற்றமா மாறி வச்சு அவ்வளவு பண கஷ்டத்தை நீங்க நாளுக்கு நாள் சந்திச்சுட்டு வரீங்க. உங்கள் வாழ்க்கையில நீண்ட காலமா ஒரு ஆசையை மனசுல வச்சிட்டு இருக்கீங்க, அது இந்த காலகட்டத்துல நிறைவேற போகுது. முக்கியமா நிதி பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் வந்துவிட்டது. இனிமேல் நிதி பிரச்சனை, பண பிரச்சனை நினைச்சு நீங்க கவலையே பட வேண்டாம். அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே பாசம் அதிகரிக்கும். அதாவது வாழ்க்கை துணைக்காக நீங்கள் சில ஆச்சரியமான பரிசுகள் அனைத்தையும் இந்த நேரத்தில் வழங்குவீர்கள். முக்கியமா இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பாராதை விட சிறப்பாக இருக்க போகுது. உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சீரும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உருவாகும். முக்கியமா வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நன்மை நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, சிம்ம ராசி அன்பர்களே, நம்ம ஏன் இந்த சிம்ம ராசியில பிறந்துட்டோம் அப்படின்னு கவலைப்படாத நாளே கிடையாது உங்க வாழ்க்கையில. ஏன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டு வரீங்க. அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க அதுவாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. முக்கியமா பண ரீதியாக படக்கூடாத அசிங்கத்தெல்லாம் நீங்க வாழ்க்கையில பார்த்துட்டு வரீங்க. வேலைக்கு போறோம் ஆனா ஒரு புரோஜனமும் இல்லை அப்படிங்கிற வாழ்க்கையில தான் நீங்க இப்போ வாழ்ந்துட்டு வரீங்க. வேலைக்கு போற இடத்துல சம்பளம் ஒழுங்கா கொடுக்கறது இல்லை. அந்த சம்பளம் ஒழுங்கா கொடுக்கறது இல்லாதனால உங்க வீட்டுல படக்கூடாத அசிங்கத்தை உங்க குடும்பத்துல பார்த்துட்டு வரீங்க. அடுத்தடுத்து வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு வர ஒரே ராசினா அது சிம்ம ராசி. உங்களுடைய இத்தனை நாள் 5 மாசம் ஆயிடுச்சு. எப்ப 2025 பிறந்துச்சோ அப்பத்துல இருந்தே பண கஷ்டம் உங்களை சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
எங்க போனாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரீங்கன்னா அது சிம்ம ராசிக்காரங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. மே 19ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண கஷ்டங்கள் அனைத்திற்கும் முடிவு வரப்போகுது. அடுத்தபடியாக கேது பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, மே 19ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு கேதுவின் ராசி மாற்றம் மற்றும் நட்சத்திர மாற்றமானது நேர்மறையான மாற்றங்கள் அனைத்தையும் அளிக்க இருக்கிறது. அதாவது புதிய வழிகளிலிருந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் வருமானம் அதிகரிக்க போகுது. எப்படி எந்த வழியிலிருந்து பணம் வருதுன்னே தெரியாது, ஆனா பல வழிகளிலிருந்து உங்களுக்கு பணம் வர இருக்கிறது. அதன் மூலமாக நீங்க வாழ்க்கையில அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக போறீங்க. இத்தனை நாட்களாக உங்களது வாழ்க்கையில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்த பல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் தானாகவே உருவாக இருக்கிறது. முக்கியமா உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதாவது நல்ல ஒரு அமைதியும் மட்டுமே இந்த நேரத்தில் காணப்படும். முக்கியமா குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாகவே குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருந்திருக்கும். அவை அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை இந்த நேரத்துல செஞ்சு காட்டுவீங்க. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை, உங்களுடைய முயற்சி இப்பொழுது வெற்றியாக இருக்கிறது. இந்த கேதுவின் பெயர்ச்சியால் அடுத்தடுத்து பல அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் அனைத்தும் நடக்க போகுது. அதுவும் பண ரீதியாக பல நன்மைகள் நடக்க இருக்கிறது. கேதுவின் இரட்டை பெயர்ச்சி காரணமாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தனிப்பட்ட பிரச்சனை, அது மட்டுமல்ல முக்கியமா பண பிரச்சனை அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.